ஓம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி இளம்பிறை போலுமீற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்ததடி போற்றுகின்றேனே. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற மகா சிவராத்திரி இந்த வருஷம் எப்ப வருது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா சிவராத்திரி அப்படின்னாவே மிகவும் விசேஷமான நாள். அதுலயும் முக்கியமா மகா சிவராத்திரி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு விழா. இந்த நாள்ல தான் பார்வதி தேவியும் தேவர்களும் சிவபெருமான வழிபட்டு அவங்களுக்கு தேவையான வரங்களை வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது பல புராணங்கள்ல சொல்லப்படுது. அதே போல நாமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபடுவதன் மூலமா நமக்கு தேவையான வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி நம் வாழ்வில வெற்றியை அருளுவார் அப்படிங்கிறது முக்கியமா நம்ம நம்பப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானோட அருளை நம்மளும் பெற்றுக்கலாம். சிவபெருமானோட விரதங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த விரதம் அப்படிங்கிறது மகா சிவராத்திரி விரதம் தான். இதுல ஒரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில வரக்கூடியது தான் மாத சிவராத்திரி அப்படின்னும், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில வரக்கூடியதைத்தான் மகா சிவராத்திரி அப்படின்னு வழிபடுறதுதான் நம்ம வழக்கம். அதே போல இந்த வருஷம் மகா சிவராத்திரி எப்ப வருது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த 2024வது வருஷம் மகா சிவராத்திரி வர்ற மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. Tamil தேதியில மாசி 25ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அன்றைய நாள் பிரதோஷம், ஸ்ரீ மகா சிவராத்திரி சுபமுகூர்த்தம்ங்கிற எல்லா வகையிலையும் மிகச்சிறந்த நாளா அமையுது. இந்த சதுர்த்தசி திதி மார்ச் மாதம் 8ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கு துவங்கி மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்கும் இருக்கு. இதனால மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு பிறகு சிவராத்திரி பூஜையை நம்ம துவங்கலாம். சூரிய பகவான் கும்பராசியில பயணம் செய்யக்கூடிய மாசி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தசி நாள்ல முத நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலையில வரைக்கும் சிவபெருமானுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகள் செய்யப்படும். இதுதான் மகா சிவராத்திரியினுடைய வழக்கம். இந்த மகா சிவராத்திரியினுடைய பலன்கள் என்ன? மார்ச் 8ஆம் தேதி நைட்டு வெடிய வரைக்கும் நம்ம தூக்கம் முழிச்சு சிவனினுடைய 4 கால பூஜையும் நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அதற்குண்டான பலன்கள் என்னங்கிறது இப்ப நம்ம பார்க்கலாம். மகா சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமான நம்ம வழிபடுறதின் மூலமா சிவபெருமானினுடைய அருளை பெற முடியும். இது முதல் பாயிண்ட். அன்றைய தினத்துல சிவபெருமான வழிபடுறதன் மூலமா 3 பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கும். நம்மளோட கவலைகள், கஷ்டங்கள், நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சி உண்டாகும். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுறதன் மூலமா எல்லாவற்றிலும் 2 மடங்கு நற்பலன்களை நீங்க பெறலாம்.
ஆகையால வர்ற மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து அடுத்த நாள் காலையில வரைக்கும் நீங்க 4 கால பூஜையும் சிவனை மனதார வழிபட்டோம்னா எண்ணிய எண்ணம் ஈடேறும், வாழ்வுல நல்ல சுபிட்சம் பெற்று எப்பொழுதும் முன்னேற்றமான ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் காண்போம்.